பணியாற்றி அதுக்கு பிறகு 2011 அதிமுகவுடைய கூட்டணியிலே பங்கு பெற்று சட்டமன்ற உறுப்பினர், நானும் சட்டமன்ற உறுப்பினராக, இன்னொருவர் நிலக்கோட்டையிலே சட்டமன்ற உறுப்பினரானார். மே மாதம் 8ஆம் தேதி தான் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட 13ஆம் தேதி பதவியேற்றுக் கொண்டோம். மே மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி தியாகி இமானுவேல் சேகரனார் அவருடைய நினைவுக்காக, நினைவஞ்சலி செலுத்துவதற்காக வந்த பொழுது நாம் அதை 1992 இருந்து ஏறக்குறைய 25 ஆண்டு காலம் அதை எவ்வளவு அமைதியாக நடத்துவோம். எந்த தலைவர்கள் அப்பொழுதெல்லாம் வந்தார்கள். 5 வண்டியிலே, 10 வண்டியிலே, 50 வண்டியிலே, 100 வண்டியிலே என்று தமிழகம் முழுவதுக்கும் மனத்தையெல்லாம் அனைவரையும் திரட்டி 57 தியாகம் செய்த தியாகி இமானுவேல் சேகரர்களுக்கு நாம் வரலாற்று கடமையாக செப்டம்பர் 11 அஞ்சலி செலுத்தி வந்தோம். எங்கிருந்தோ வந்த ஆள் ஒரு நபர் வம்பிழுத்து அன்று சண்டை இழுத்து காவல்துறையை சீண்டி துப்பாக்கி சூட்டை நடத்த வைத்து 7 பேரை நம்முடைய சகோதரர்களை அன்று இழக்க வேண்டியது. அடுத்த நாள் சட்டமன்ற கூட்டம். எனது இருக்கைக்கு அருகாமையிலே சேக்கு தமிழரசன், கதிரவன், சரத்குமார், கொங்கு பேரவை தனியரசு, வலது பக்கம் ஜவஹர்லா என்று அனைவரும் உட்கார்ந்திருக்கிறார்கள். காலையிலே சட்டமன்றத்திலே 10 மணிக்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் பரமக்குடி துப்பாக்கி சூடு குறித்து எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பரமக்குடியிலே கலவரத்தை தூண்டியது வேறொரு நபர். எங்கிருந்தோ உட்கார்ந்து கொண்டு அந்த கலவரத்தை தூண்டி 7 பேரை பலி வாங்கி விட்டார். அவர் வேறு இயக்கம், நாம் வேறு, ஆனால் சமுதாயம் ஒன்று. இறந்தவர்கள் நமது சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இவரெல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இது புதிய தமிழகத்திற்கும் இந்த நிகழ்வுக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. புதிய தமிழகத்தினுடைய தலைவர் இதில் அமைதி காத்து விடுவார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனாலும் என்னுடைய மனச்சாட்சி ஒத்துக்கொள்ளவில்லை. 10 வருடங்கள் கழித்து அதிமுகவுடைய கூட்டணியிலே பங்கு பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறோம். 3 மாதங்களும் கூட ஆகவில்லை. சட்டமன்றத்திலே இந்த துப்பாக்கி சூடு குறித்து காவல்துறையை சாடி பேசினால், அது தாக்கி பேசினால், அல்லது அரசை பற்றி குறை கூறி பேசினால் நிச்சயமாக அதை அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் என்னதான் ஒரு சிறிய பிரச்சனைகள் 4 பேர் 10 கடைகளை அடித்திருந்தாலும் கூட அதற்காக ஒரு துப்பாக்கி சூடு நடத்தி 7 பேரை கொன்றிருக்க வேண்டிய அவசியமில்லை என்ற சூழல் இருந்தது. எனவே கூட்டணி முக்கியமா, அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு நாம் அந்த கட்சியோடு பயணித்து அனுகூலங்களை பெறுவது முக்கியமா, அல்லது சட்டமன்றத்திலே 7 பேர் படுகொலை செய்யப்பட்ட பிறகும் கூட நம்முடைய தலைவர் அமைதியாக அமர்ந்து சென்று விட்டாரே என்று குற்றச்சாட்டு வரலாற்றிலே நிற்குமே, எதை முன்னாலே எடுத்துக்கொள்வது என்று ஆலோசித்தார். சரி, வரலாற்றிலே நம் மீது மற்றவர்களைப் போல ஒரு கரும்புள்ளி ஏற்பட வேண்டாம் என்று நான் சட்டமன்றத்திலே எழுந்து பேசி வெளிநடப்பு செய்தேன். அதற்கு பிறகு 5 வருடம் கூட்டணியே இல்லாமல் போய்விட்டது. இதுதான் புதிய தமிழகம் கட்சிக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இதை ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெரியோர்கள் ஏன் புரிந்து கொள்ளவில்லை என்று தெரியவில்லை. 2011ஆம் ஆண்டு யாரோ செய்த குற்றத்தால் 7 பேர் இருக்கிறார்கள், அவர் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதற்காக மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நான் சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக குரல் கொடுக்க வேண்டும் குரல் கொடுக்கிறேன். ஆனால் அந்த 7 பேர் படுகொலைக்கு காரணமாக இருந்த அதே நபர் அடுத்து 2 ஆண்டுகள் கழித்து அந்த அம்மையாரோடு தென்காசி தொகுதியிலே நின்று பிரச்சாரம் செய்கிறார் எனக்கு எதிராக. அவரையும் தலைவராக ஏற்றுக்கொள்கிறீர்கள். அவர் பின்னாலும் இந்த சமுதாயம் போகிறது. ஏன் இருவரும் ஒன்று சேர்ந்து போகவில்லை என்று வேறு தத்துவம் வேறு பேசுகிறீர்கள். கொஞ்சமாவது உங்களுக்கு மனச்சாட்சி இருக்கிறதா? ஒரு சாக்கடையும் நன்னீரையும் நன்றாக ஒன்று கலந்து குடிக்க வேண்டும் என்று சொல்லுவது எந்த விதத்திலே சரியாக இருக்க முடியும்? இது எப்படி இந்த சமுதாயம் உருப்பட முடியும்?